Hi friends, welcome to T N P S C Study Vlog. ஐஎன்எம்மில் இந்திய தேசிய இயக்கமில் வந்துட்டு எந்த லெசன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. லெசன் நம்பர் ஒன், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி, டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் டூ, ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள், லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் த்ரீ, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் ஃபோர், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள், டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் ஃபைவ், தேசிய காந்தி காலகட்டம், டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் சிக்ஸ், காலனியத்திற்கு எதிரான இயக்கமும் தேசியத்தின் தோற்றமும், டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் செவன், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கம், டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் எயிட், நவீனத்தை நோக்கி, லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் நைன், இந்தியாவின் தேசியத்தின் எழுச்சி, லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் டென், தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசிய இயக்கமும், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் லெவல், இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் டுவெல், காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்த உருவெடுத்தல், மக்களை ஒருங்கிணைத்தல், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் தேர்ட்டீன், வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் ஃபோர்டீன், மக்கள் புரட்சி, எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. நம்பர் ஃபிஃப்டீன், கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும், எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் சிக்ஸ்டீன், காலனியத்திற்கும் பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு, டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் செவன்டீன், ஒரு புதிய சமூக பொருளாதாரமும் ஒழுங்கமைப்பு எதிர்நோக்கம், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் எயிட்டீன், தேசியவாத அரசியல் வகுப்புவாதம், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் நைன்டீன், இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. லெசன் நம்பர் டுவெண்ட்டி, ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்கள், புரட்சிகரமான தேசியவாதத்தின் காலம், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.